தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் 14ஆம் தேதி தொடங்கும். அன்றைய தினம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் கடந்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்றது. 11ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு முதலமைச்சர் பதிலுரை வழங்கினார். இதையடுத்து கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, மார்ச் 14ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதாக அறிவித்தார்.
1இன் கீழ் 2025-26ஆம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகள்
கூட்டத்தொடரின் முதல் நாளில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றார்.
பேரவை விதி 189(1) கீழ்
15ஆம் தேதி வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி 26(1) கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய அடுத்த கூட்டத்தினை தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் வைத்து வருகிற 2025 மார்ச் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு கூட்டி, மேலும் பேரவை விதி 193(1) கீழ் 2025-26ஆம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகள், பேரவை விதி 189(1) கீழ் 2024-25ஆம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையினையும் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.